மதுரை கல்லூரி மாணவி கலையரசி யூடியூப் வீடியோவில் கூறியபடி வெங்காரம் சாப்பிட்டதால் ஏற்பட்ட உடல்நலை குறைவால் மரணமடைந்தார். இது அவரது குடும்பத்தினருக்கு பேரதிர்ச்சி அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. மாணவியின் தந்தை வேல்முருகன் மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் மருந்துகள் எடுக்க வேண்டாம் என கண்ணீர் மல்க வேண்டுகோள் விடுத்துள்ளார். மதுரை மாநகர் செல்லூர் மீனம்மாள்புரம் காமராஜர் குறுக்கு பகுதியைச் சேர்ந்த வேல்முருகன் 51 வயது, விஜயலட்சுமி தம்பதியினர் மகன், மகள் என இரு பிள்ளைகள் வசித்து வருகின்றனர். கட்டிட வேலை பார்த்து வரும் வேல்முருகன் தனது இளைய மகளான கலையரசியை நன்கு படிக்க வைத்துள்ளார். மதுரை நரிமேடு பகுதியில் பிரபலமான தனியார் கல்லூரியில் கலையரசி முதலாம் ஆண்டு படித்துள்ளார். இந்த நிலையில் கலையரசி சிறிதளவு உடல் பருமனாக இருந்துள்ளார். இதனால் அவ்வப்போது தனது பெற்றோர் தனது உடல் பருமனை குறைக்க வேண்டும் என கூறி வந்துள்ளார். அப்போது பெற்றோர் உடல் பருமன் தானாக குறைந்துவிடும் என கூறி வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த வாரம் கல்லூரி மாணவி கலையரசி இணைவோம் இயற்கையுடன் என்ற யூடியூப் பக்கத்தில் உடல் எடை குறைந்தவர்களுக்கு பேட் கரைய வைத்து உடலை குறைக்கலாம் என்றும் வெங்காரம் என்ற தலைப்பில் பதிவிட்டிருந்த வீடியோ பதிவை பார்த்துள்ளார். இதையடுத்து கடந்த 16ஆம் தேதியன்று மதுரை கீழமாசி வீதியில் உள்ள தேர்முட்டி அருகில் நாட்டு மருந்து கடை வெங்காரம் என்ற நாட்டு மருந்து பொருளை வீட்டுக்கு வாங்கி வந்துள்ளார். இதையடுத்து சனிக்கிழமை அன்று காலையில் யூடியூப்பில் கூறியது போல வெங்காரத்தை சாப்பிட்டு சிறிதளவு நேரத்தில் வாந்தி மயக்க போக்கு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து கலையரசியை அவரது தாயார் விஜயலட்சுமி மதுரை முனிசாலை பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிகிச்சை அளித்துள்ளார். பின்னர் மாலையில் வீடு திரும்பிய நிலையில் கலையரசிக்கு மாலை மீண்டும் வாந்தி வயிற்றுப்போக்கு ஏற்பட்டதால் வீட்டின் அருகில் உள்ள மற்றொரு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று பின்னர் வீடு திரும்பியுள்ளார். வீட்டிற்கு வந்த கலையரசி தனக்கு அதிக வயிறு வலிப்பதாகவும் வயிற்றுப்போக்கில் ரத்தம் வெளியேறி வருவதாகவும் தனது கூறி தனது தந்தையை கட்டிப்பிடித்து அழுதுள்ளார். ஆனால் மீண்டும் கலையரசிக்கு இரவு 11 மணி அளவில் அதிக அளவில் வாந்தி அதிதி வயிற்றுப்போக்கு ஏற்பட்டதால் அக்கம் பக்கத்தினர் உதவி கேட்டு மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் கலையரசி அழைத்து சென்றுள்ளனர். அப்போது அரசு ராஜாஜி மருத்துவமனையில் கலையரசியின் உடல் பரிசோதித்த மருத்துவர்கள் கலையரசி வரும் வழியிலே உயிரிழந்துவிட்டதாக கூறியுள்ளனர். பின்னர் கலையரசியின் உடல் உடற்கூறாய்விற்காக அனுப்பி வைக்கப்பட்டு பின்னர் உடல் குடும்பத்தினர் ஒப்படைக்கப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து செல்லூர் காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மதுரையில் கல்லூரி மாணவி உடல் பருமனை குறைப்பதற்கு யூடியூப் சேனலை பார்த்து எடுத்துக்கொண்ட மருந்தால் மாணவி பரிதாபமாக உயர்ந்த சம்பவம் குடும்பத்தினர் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து கண்ணீர் மல்க பேசிய மாணவியின் தந்தை வேல்முருகன், எனது மகள் உடல் பருமனாக இருப்பதாக கவலையில் சொல்லிக்கொண்டே இருந்தார். அப்போது யூடியூப் பார்த்து வெங்காரம் வாங்கி சாப்பிட்ட போது இதெல்லாம் சாப்பிட வேண்டாம், மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் சாப்பிட வேண்டாம் என கூறினார். உடல்நிலை குறைக்க வேண்டும் என்பதற்காக யூடியூப்பில் சொன்னபடி வெங்காரத்தை சாப்பிட்டுள்ளார். பின்னர் சிறிது நேரத்திலே வாந்தி வயிற்றுப்போக்கு ஏற்பட்ட நிலையில் மருத்துவமனையில் அனுமதித்தோம். மீண்டும் மாலை வயிறு வலி வந்தது எடுக்க தொடங்கிய பின்னர் மருத்துவமனையில் காண்பித்து விட்டு வந்தோம்.
உளறி பேசத் தொடங்கினார். அப்போது அழுதபடி வயிறு வலிக்குதப்பா, ரத்தமாக வருதப்பா, என்னை கட்டிப்பிடிப்பா, என்னை விட்டுறாதப்பா, காப்பாத்துப்பா என கூறி மாணவி கண்ணீர் அழுதிருக்கின்றார். இதையடுத்து அவசரமாக அரசு மருத்துவமனைக்கு சென்றபோது மருத்துவர்கள் இறந்துவிட்டார் கூறினார் என்று மாணவியின் தந்தை மிகவும் வருத்தம் தெரிவித்திருக்கின்றார்.